இனிமையா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், குறைஞ்சவர் அப்படி பேசுங்கன்னு சொல்லி அதுதான் அந்த பேச்சாளர் வெற்றி அடைந்ததுக்கு காரணம். எங்க எதை பேசணும் ஒரு பேச்சாளருக்கு தெரிய தேவையில்லை. எங்க எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே போதும், அவை வெற்றி பேச்சாளர். ஆமா பாத்தீங்க பாத்தீங்களா? ஆமா, வந்தோடனே எரிக்கவா போதை சொல்றாரு, இருக்கட்டும். ஆனாலும் இதுதான் விழா, இதுதான் கோயில் திருவிழா, மதிகோன் பாளையத்துல பிரமாதம். அப்படி இருக்கணும். நான் எத்தனையோ விழாக்களுக்கு போயிருக்கேன், ஒண்ணு ஒண்ணு ஒரு குழப்பமா இருக்கும். சிறு சேமிப்பு விழா போயிருக்கேன், எட்டு கோடி ரூபாயில மேடை ஓட்டு, பதினோரு கோடி ரூபாய்க்கு சாப்பாடு ஓட்டு, பூரா தெருவுல ஓட்டு. இதாங்க சிறு சேமிப்பு விழா. உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் எட்டு நாள். எட்டாம் நாள் உண்ணாவிரத்தில் கலந்தவர்கள் ஆஸ்பத்திரியில் சேர்ந்தார்கள். என்ன காரணம்? அஜீரண கோளாறு. எட்டு நாளும் சாப்பிட்டுருக்காங்க. இதுவா விழா? குடும்ப கட்டுப்பாடு விழா போயிருந்தேன். தலைவர் வரல, செயலாளர் வரல, பொருளாளர் மூணு பேருமே வரல. என்ன கன்றேன், மூணு பேருக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கு சார், ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. மது ஒழிப்பு போராட்டம் போயிருக்கேன், எல்லாரும் வகுத்துக்குள்ள ஒரு ஒரு பாட்டில் ஒழிச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. அது விழா இல்லை சார், இதான் சரியான விழா. எல்லார் முகத்தில் தாய்க்குளங்கள் சிரிச்சு பார்த்தல எனக்கு சந்தோஷம். நீங்களாம் சிரிக்கணும். சீரியல் பார்த்து பார்த்து அழுது, திருட வந்த திருடன் உட்காந்து ஒரு நாலு சீரியல் உங்களோடய பார்த்து அவன் அழுது. அப்புறம் காலையில் ஏங்க நம்ம வீட்டுக்கு திருட வந்த திருடன் கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க, காலையில பாடி அடக்கம் பண்ணிக்கிறோம் போய் பாடு, ஏன்னா எப்படி சாப்பிட்டுருப்பேன் போயிருப்பேன்னு அவருக்கு தெரியுது. ரொம்ப அழகு. இப்பொழுது நிறைவாக இந்த அணியை நிறைவு செய்ய திண்டாட்டம் தான் சார் வாழ்க்கையில. சார் ஒரு விஷயம், இந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்தில் நாலாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் வந்திருக்குன்னா அது எத்தனை இளைஞர்களை பாதிக்கும் என்பது தயவு செய்து நீங்க நாலாயிரம் கோடினா பதினஞ்சாயிரம் கோடி இளைஞர்களை அது பாதிக்கும். இது சந்தோஷமா சார்? நம்ம முன்னாடி இளைஞர்களை எப்படி சார் நினைக்கலாம்? நாங்கள் வந்து மேடையில் பேச எங்கள் வாத்தியார்ட்ட அடி வாங்கணும், அது பெருமையாக நினைச்சோம். எங்கள் வாத்தியார்ட்ட அடி வாங்குறாங்க பெருமையாக நினைச்சோம். இன்னைக்கு நாங்கள் மேடையில் உட்காந்துருக்கோம். ஆனால் வாத்தியாரவே திருப்பி அடிக்கிறானே சார். திருவள்ளூர்ல ஒரு ஸ்கூல்ல பிடி வாத்தியார் அடிச்சிட்டான்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ஒரு எஸ்எம்எஸ் பண்றான். அவங்க அப்பா பதினோரு பேரோட வந்து அந்த பிடி வாத்தியார் ரோட்ல போட்டு அடிக்கிறார் சார். இப்படி இருக்கிற இந்த இது என்னைக்கு கொண்டாட்டமா மாறப்போகுது யோசிச்சு பாருங்களேன். இதை விட என்ன சார், அவ்வளவு திசை மாறி போய்கிட்டு இருக்கு இந்த இளைஞருடைய பயணம். ஒரு கிராமத்துக்கு பேச போயிருக்கேன். அந்த கிராமத்துல அருப்புக்கோட்டை பக்கத்துல அந்த பிரசிடண்ட் வந்து என்கிட்ட சொல்றார், எங்க பசங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வா பேசுங்க சார், போதை ஊசிகள் பயன்படுத்துறான். குக்கிராமத்துல சார் கரண்ட் வசதி இல்லாத கிராமத்துல எப்படி போதை ஊசி வந்துச்சு? அப்ப எதிர்கால இந்தியா என்னாச்சு? இதான் சார் திண்டாட்டத்துக்கு காரணம் என்று சொல்லி அருமை தம்பி ராஜநிதி வாங்க வாங்க. அவர் வரும்போதே நல்ல பாசிட்டிவா சொல்லாம போத ஊசி மயக்கம் மருந்துன்னு அவர் மயங்கிட்டார். தைரியமா பேசுங்க, நல்ல கரகோஷம். அவர் உண்மையிலேயே பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கார். அவர் வந்த கார்ல நாலு டயர் மாத்திருக்காரு. இங்க வந்து தேஞ்சிருக்கு.
சூப்பர்.
மதிப்பிற்குரிய நடுவர்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, காவல்துறையினர்களே, என்னை போன்ற இளைஞர் மக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர்களே, ஒரு அற்புதமான தலைப்பை அலசி ஆராய்ஞ்சி அடி பிடிச்சு பார்த்தா அதில் அடி பிடிச்சது மாதிரி என்னை ஒருத்தனை பேச விட்டுருக்கீங்க.
இல்ல பரவாயில்ல, சொல்லிட்டோம்ல, சொல்லிட்டோம்.
என்னத்தை காணும்?
ஆ, அடிப்பிடிச்ச மாதிரி
ஆமா, அலசி ஆராய்ஞ்சி அடி பிடிச்சது மாதிரி என்ன ஒருத்தனை பேச விட்டுருக்கீங்க. நடுவர்களை எந்த ஒரு மேடையில எந்த ஒரு நடுவர்கிட்ட நான் போய் பேசினாலும் கொஞ்சம் மன வருத்தத்தோடு பேசுவது உண்டு ஆனா உங்க மேடையில உங்க தலைமையில பேசும்போது ரொம்ப சந்தோஷமா பேசுவது உண்டு.
உண்டு. எதனால?
அதுக்கு ஒரே காரணம் தான். அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் எந்த மேடையில போய் எந்த நடுவர்கிட்ட பேசினாலும் அந்த மேடையிலேயே கடைசி கருப்பான ஒரு பேச்சாளர் நான் தான் என்று மன வருத்தத்தோடு பேசுவதுண்டு. ஆனா உங்க தலைமையில பேசும்போது மட்டும் என்னை விட ஒரு கடைசி கருப்பு அறந்தாங்கி நிசா வந்து உட்கார்ந்திருக்கேன்னு சொல்லி சந்தோஷமாக பேசுவதுண்டு.
ஆனா உண்மையிலேயே நம்ம ஊர்ல என்ன சொல்லுவான், ஆனை கலர்ல ஒருத்தின்னு சொல்லுவோம்ல, அவங்க ஊர்ல நிசா கலர்ல ஒரு ஆணை ஓதுவாருடி. ஆ
நடுவுல நல்ல தலைப்பு, கொண்டாட்டமா திண்டாட்டமான்னு ரெண்டு கேள்வி நறுக்குன்னு கேட்டுக்கிறீங்க.
ஆ
இப்ப நாங்க மூணு பேரும் என்ன பேசிக்கிறோம்? திண்டாட்டம்னு பேசுறோம். பெண்கள் மூணு பேரும் கொண்டாட்டம்னு பேசுறாங்க. இதான வித்தியாசம்.
இது நடுவர் நானே சொல்லிடுவேனே.
நீங்க சொல்லிடுவீங்கல்ல, இப்ப எதுக்கு நான் ஆதிராமத்துல இருந்து எதுக்கு வரணும்?
ம்
இருந்தாலும் சொல்லிட்டு போவோமே அப்படின்னு வாய்ப்பு கொடுத்துக்கிறீங்க. மிலே சொல்ற இந்த ஊரு தர்மபுரி மக்கள், மதிக்கோன் பாளையம் அந்த மக்களுக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மதுரமுத்து சாரை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் எவ்வளவு உயர்ந்த உள்ளம் என்பது உங்கள் யாருக்கும் தெரியாது. நான் கீழிருந்து விமானத்தை, வானத்தில் பெறும் விமானத்தை அண்ணாந்து பார்த்த என்னையை அந்த விமானத்தில் ஏற்றி நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போன ஒரே மனித உள்ளம் படைத்தவர் எங்களுடைய மதுரமுத்து சார் தான். அவருக்காக ஜோரா ஒரு முறை கைத்தட்டுங்க. நடுவுல இப்ப திண்டாட்டமா பேச முடியல, இப்போ கொண்டாட்டம்னு அக்கா அன்னபாரதி அக்கா பேசிட்டு போனாங்க.
ஆமா,
ஏன்னா அவங்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா கையிலேயே ஃபேனை வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, நாங்க பாருங்க வேர்த்து விறுவிறுத்து உட்கார்ந்துருக்கிறோம்.
எப்படியா?
பத்து ரூபாய்க்கு பான்ஸ் பவுடரை வாங்கி நாங்க மூணு பேரும் பங்கு வச்சு அடிச்சிட்டு வந்தோம்.
பான்ஸ் பவுடர் படிச்சு இந்த ரிசல்ட் தானா?
அதுக்கு ஆமா, அதுக்கு பேசாம நாங்க மூணு பேரும் இடியப்பமா வள்ளி மூஞ்சி அடிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா அந்த பக்கம் பாருங்க, பேரன்ல ஒளி, பேத்தில ஒளி, உங்க ஆயால ஒளி எல்லாத்தையும் வந்து அப்பிக்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாங்க நாங்க வந்து கொண்டாட்டம், என்ன கொண்டாட்டம் கொண்டாட்டம் என்ன கொண்டாட்டம். அங்க பாருங்க லிப்ஸ்டிக்கை பாருங்க, அந்த கடைசியில அஞ்சலின்னு ஒரு பாப்பா உட்காந்துருக்கு பாருங்க.
ம்
அந்த பாப்பா வாயன் லிப்ஸ்டிக் லேட் ஆச்சுன்னு கிளம்ப முடியல, எங்கம்மா பாக்குறேன் லிப்ஸ்டிக் ஒரு
ஆ
லிப்ஸ்டிக் போடுது.
டீ குடிச்சிச்சு, எல்லா லிப்ஸ்டிக்கும் டீ கிளாஸ்ல போயிடுச்சு. ம்
அந்த லிப்ஸ்டிக் கம்பெனிக்காரன் அதுக்கு கேஸ் போட்டிருக்கான், அந்த பாப்பா வாயில அடிச்சு லிப்ஸ்டிக் கிரப்பா போச்சுன்னு சொல்லி. இந்த மூணு பேர் வந்து கொண்டாட்டம்னு பேசிக்கிறாங்க.
உண்மையிலே எங்க கிராமத்துல சார், மதுரை பக்கம் திருமங்கலத்துல எங்க கிராமத்துல நாலு பக்க சுவருக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு இருநூத்தி எழுபது ரூபா.
ஆமா, இந்த பிள்ளை லிப்ஸ்டிக்கு எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்காரர் டிவிஸ் பெட்டியை வித்துட்டு போயிட்டார். பாத்தீங்களா சார்? எங்க அப்பத்தா வந்து நூத்தி இருபத்தி நாலு வயசு, மாரியம்மாள்னு பேரு. காட்டுல களை விடுங்க போச்சுன்னா காலை எட்டு மணி போயிட்டு சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் களை விடுங்கறதுக்கு அந்த காலத்துல ரெண்டு ரூபா சார் சம்பளம். எங்க அப்பத்தா களை விடுங்க போனதுக்கு ரெண்டு ரூபா சம்பளம். நிசா புருவ முடிய புடுங்க போனதுக்கு நாலாயிரத்தி எண்ணூறு ரூபா. அவங்க வீட்டுக்கார் வெளியவே டிசி பெட்டிலே உட்கார்ந்துருக்காரு, எப்போ வருவாளோ எப்போ வருவாளோ. அதைத்தான் அவர் திண்டாட்டம்ன்றார்.
இப்ப அந்த மாதிரி மேக்கப் போடுற உங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கலாம், அதை வாங்கி கொடுக்கிற எங்களுக்கு தானங்க திண்டாட்டமா இருக்குது, எங்களுக்கு தானே திண்டமா திண்டாட்டமா இருக்குது. இப்ப நான் அன்னபாரதி அக்கா கிட்ட ஒரு தலைப்பை கொடுத்தோம்னா முக்கால் மணி நேரம் பேசுவாங்க.
ம்
ஏமா அக்கான்னு சொல்றது தப்பா இருக்கா?
ம் ம்
ஏன்னா முக்கால் மணி நேரம் பேசுவாங்க. ஆனா என் பொண்டாட்டி தலைப்பு இல்லாம ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசுவாங்க.
ம்
பேசிவிட்டு அப்புறம் என்னம்மா தலைப்பு அப்படின்னு கேப்பா. அடி சனியை முடிச்சவள அதான் பேசி தொலைச்சிட்டே பேசிடி அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப மூணு பேருமே நீங்க நல்லா எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம உட்காந்துருக்காங்க மூணு பேரும். ஆனா என் பொண்டாட்டி கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. நான் ஒரு வார்த்தை பேசினா போதும், அவ ஒன்பது வார்த்தை பேசுவா. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் என் பொண்டாட்டியை பார்த்து கேட்பேன், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அடி அப்படின்னு மட்டும் தான் நான் கேட்பேன். அதுக்கு என் பொண்டாட்டி என்னைய பார்த்து கேட்ப பாருங்க, உனக்கு அறிவு இருக்கா, கோப்பனுக்கு அறிவு இருக்கா, கோத்தலுக்கு அறிவு இருக்கா, உன் தம்பிக்கு அறிவு இருக்கா, உன் தங்கச்சி அறிவு இருக்கா, உன் குடும்பத்துக்கு அறிவு இருக்கா அப்படின்னு செத்து போன ஆத்தா கம்பெனிலாம் தோண்டி மேல கொண்டு வராங்க. ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை எங்க பேசுறது? என்னடி ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசுற, உன்னோட எப்படி குடும்பம் நடத்துறது அப்படின்னு அடிக்கதாங்க கையவங்கன, அடிக்கதான் கையவங்க. வச்சா பாருங்க ஒப்பாரி, வா என்ன மட்டும் கொல்லு, வா என்ன மட்டும் கொல்லு, வா என்ன மட்டும் கொல்லு, வா என்ன மட்டும் கொல்லு. நீ கொரோனா ஒன்னாவது போயிட்டு திரும்பி வந்துட்டா உன்னை கொரோனா அப்படியே கொண்டு போவாது. உன் கையில கட்ட முளைக்க, உன் கையில காளியம்மா வாக்க, உன் வாக்குல அம்மா வாக்க, வா என்ன மட்டும் கொல்லு, வா என்ன மட்டும் கொல்லு. என்னை கொண்டு போய் என் தங்கச்சா கல்யாணம் பண்ண விரும்புற, என்னை கொண்டு போய் என் தங்கச்சா கல்யாணம் பண்ணதானே திட்டம் போடுறா அப்படிங்கிறாங்க.
உண்மையிலேயே இவ்வளவு தெளிவா பேசுறாருன்னா தினந்தோறும் நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு. இல்லாட்டி இவ்வளவு அக்யூரேட்டா சொல்ற அந்த வாய்ஸ் ஒரிஜினல் எடுத்தார் பாரு. அதனாலதான் அவர் பட்டிமன்றம் எப்போ கூப்பிட்டாலும் வந்துறாரு. அவ கொள்ளு கொள்ளுன்னு அவ இருக்கு, நீங்களாவது பரவாயில்ல சார். ம்,
என்ன அப்படி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு இப்படி ஒன்பது வார்த்தை பேசினா இப்ப எப்படி குடும்பத்துல கொண்டாட்டம் எப்படி இருக்கும்? எப்படி கொண்டாட்டம் இருக்கும்? ஆனா உண்மையிலே சொல்ற நடுவர்களே, என் பொண்டாட்டி போல ஒரு பழி வாங்குற குணம் அந்த உலகத்திலே யாருக்குமே கிடையாது.
அதான்யா மனுஷி.
அப்படி பழி வாங்குவா என்னைய. போன கார்த்திகை மாசம் ஐயப்பன் கோயிலுக்கு நான் மாலை போட்டிருந்தேன்.
ஆ
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் எப்படி தெரியுமா விரதமா இருந்தேன்? பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே அப்படின்னு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் என் முண்டாட்டி என்னை எப்படி தான் கூப்பிட்டா, வாங்க சாமி, உட்காருங்க சாமி, எந்திரிங்க சாமி, சாப்பிடுங்க சாமி, சாம்பார் வைக்கட்டுமா சாமி, சோறு வைக்கட்டுமா சாமி, டீ வைக்கட்டுமா சாமி, காப்பி வைக்கட்டுமா சாமி, சாமி சாமின்னு என்ன நாற்பத்தி எட்டு நாள் கூப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு மாலையை கழட்டி வீட்டுக்கு வந்தாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் என் முண்டாட்டி என்னைய சாமி சாமின்னு கூப்பிட்டால, இப்ப அதனால என் முண்டாட்டியை நான் சாமின்னு கூப்பிடுங்கிறதுக்காக அவ இப்ப ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டாங்க.
இப்ப நான் அவளுக்கு அப்புறம் ஓம் சக்தி எந்திரிங்க சக்தி, ஓம் சக்தி சாப்பிடுங்க சக்தி, ஓம் சக்தி தூங்க சக்தி, ஓம் சக்தி டீ வைக்கணுமா சக்தி, ஓம் சக்தி காப்பி வைக்கணுமா சக்தி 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 சக்தின்னு கூப்பிட்டு ஏன் சக்தி இல்லாம போச்சு இப்ப எனக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டுதாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல ஒரு நாள் கூட எனக்கு சாமி இல்லைங்க. ஆனா என் பொண்டாட்டி
நல்ல நல்ல வேலைக்கு உன் பையன் முருகனுக்கு மாலை ஓடாம இருந்தானே, நீங்க ரெண்டு அவனை சாமி சாமின்னு.
ஆமா, ஏன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல ஒரு நாள் கூட எனக்கு சாமி வரலங்க. ஆனா என் பொண்டாட்டி ஓம் சக்தி கோயிலுக்கு வெறும் எட்டு நாள் தான் மாலை போட்டிருந்தா. இந்த எட்டு நாளும் சாம்பிராணி போற நேரம்லாம் சாமி வந்து என்னை போட்டு அடிக்கிறாங்க. ஏய் இங்க வர, என்ன மதிக்க போறா, இங்க வர, என் கால வந்து விடா, ஏய் இங்க வர அப்படிங்கிறாங்க.
இவ்வளவு தெளிவா இருக்குன்னா இதுவும் நடந்தது. எதுவுமே இங்க பொய் புரட்டு கிடையாது, நடந்தது ஒப்பிக்கிறார்.
இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இந்த குடும்பத்துல எப்படிங்க கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தானங்க வரும். அதை தான் நாங்க மூணு பேர் பேச வந்திருக்கோம். நான் என்ன கேட்கிறேன், இந்த நம்ம நாட்டுல இன்னைக்கு இந்த செல்போன் வந்துச்சுல, இந்த செல்போன் வந்தது பிறகு தான் நம்ம நாடு நாசமா போச்சு அப்படின்னு சொல்றவங்களா கை தட்டுங்க பாப்போம்.
சார் என்ன இவ்வளவு
அருமை அருமை. செல்போன் வந்ததுக்கு பிறகு தான் நாடு நாசமா போச்சு அப்படின்னு சொல்றவங்களா கை தட்டுங்கிற எல்லாரும் கை தட்டுறீங்க. ஆனா என்ன ஒரு மாற்றம், எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு.
அதான் அதுல ஒரு ஆள் செல்போன் வச்சுக்கிட்டே தட்டுறாரு பாத்தீங்களா?
எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு. இந்த செல்போன்லங்க இருங்க, பொண்டாட்டி ஒரு டச் போனு, புருஷன் ஒரு டச் போனு, புள்ள ஒரு டச் போனு, ஆளுக்கு ஒரு டச் போன் வச்சிருக்க. ஆனா குடும்பமே டச்ல இல்ல. இதுல எப்படி கொண்டாட்டம் இருக்கும்? தடவுறாங்க. செல்போனை வச்சுட்டு வெத்தலையில சுண்ணாம்பு தர மாதிரி இப்படியே தடவுறான். தடவி தடவி இந்த கட்டவரல ரேகையே இல்லாம போச்சுங்க அவனுக்கு. இந்த செல்போன் வந்தனால இந்த ஓடிபி நம்பர் ஓடிபி நம்பர்னு எதுக்கு எடுத்தாலும் ஓடிபி நம்பர் கேட்கறாங்க. எங்க ஒரு பக்கம் பேராணி பக்கம் மொய் தேவையில சாப்பிட போனோம்னா அவன் ஓடிபி நம்பர் கேட்கறான். ஏன்டா ஓடிபி நம்பர் கேட்டா, நீ மொய் போட்டாதான் இங்க ஓடிபி நம்பர் வரும், அந்த ஓடிபி நம்பர் கேட்டாதான் உனக்கு சோறு அப்படிங்கிறான்.
ம்
இன்னைக்கு இப்படி இருக்கிற ஒரு திண்டாட்டத்துல எப்படி கொண்டாட்டம் வருங்கிறேன்.
இவர் கட்டண கழிப்பறைக்கு போயிருக்காரு, அங்க ஓடிபி நம்பர் கட்டுக்காய் ஒன்னா ரூபா போட்டதுக்கு பாவம், அதோட போய் இவர் ஓட்டிட்டு வந்துட்டார்.
என்ன இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இந்த செல்போன் வந்து நம்ம நாட்டுல எவ்வளவு பிரச்சனைங்க இருக்கு. இந்த செல்போன்ல எத்தனை ஆப் இருக்குல்ல, வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எத்தனை ஆப் இருக்குல்ல. ஆனா அந்த செல்போன்ல ஒரே ஒரு ஆப்பை மட்டும் பயன்படுத்தினா நல்லா இருக்கலாம். அது என்ன ஆப்பு? அதுதான் சுவிட்ச் ஆப்பு. ஆனா அதை யாராச்சும் ஆப் பண்றோமா? உங்க வீட்டுல சின்ன பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பெரிய பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல இ டைப் இருக்கா, உங்க வீட்டுல சி டைப் இருக்கா, அப்புறம் போனத்தோட சார்ஜ் போட்டு சார்ஜ் குறையாம பேசிக்கிட்டே இருக்கமா விடிய விடிய. எப்படி நம்ம நாட்டுல இருக்கிற அந்த முயற்சிங்க. இந்த மேடைக்கு வரும்போதே நான் எவ்வளவு திண்டாட்டப்பட்டோம்னு எனக்கு தான் தெரியும்.
உண்மையிலேயே
அந்த பக்கம் வந்தேன்.
அவர் அந்த செல்போனை சொல்றார், நம்மளாம் சிரிக்கிறோம். அது இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன மாற்றத்தை உண்டு பண்ண போக தெரியுமா? மிகப்பெரிய பேரழிவா இருக்கு நம்ம இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு. ஏன்னா நாமெல்லாம் இப்போ நாங்கள் கண்ணாடி விடாம உட்காந்துருக்கோம்னா நம்மளுக்கு பட்டன் போடும். இனி வர பாருங்க சார், கிராமத்துல பிளவுஸ் ஜாக்கெட்டு போடாம நம்ம தாத்தா பாட்டி பாட்டிமார்கள் வாழ்ந்தாங்க. ஒரு ஆபாசம் கிடையாது. பம்பு செட்டில் குளிச்சாங்கங்க. பம்பு செட்டில் பதினஞ்சு பெண்கள் குளிச்சாங்க, ஒரு ஆபாசம் கிடையாது. இன்னைக்கு ஒரு பெண் பாத்ரூம்ல குளிக்கும் போதே பயந்துட்டே குளிக்கிறா. தினந்தோறும் எவ்வளவு நியூஸ் வருது பாத்தீங்களா? இதுதான் இந்த செல்போன். இந்த பேசிக் மாடல் போன் இருக்குன்னு தட்டிக்கு நிம்மதியா இருந்தேன் பாத்தீங்களா?
ஆமா.
அந்த போன் யாரா வச்சிருக்கீங்களா? பட்டன் போன் சார் நம்ம வெற்றிவேல் சார் வச்சிருக்காங்க. கை தட்டுங்க போல எல்லாரும் கை. இதாங்க சரியானது. ஒரு தலைவர், ஊருக்கு தலைவர் இருந்தா எப்படி இருக்குன்னு அவரே முன்மாதிரியா இருக்கார். அவர் மட்டும்தான் வச்சிருக்கார் பட்டன் போன். ஏன் தெரியுமா? பட்டன் போன் இருந்தா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு, எட்டு மணிக்கு தூங்குவீங்க, பத்து மணி நேரம் தூங்குவீங்க. இந்த போ இந்த மாதிரி ஐபோன் வச்சுன்னா உனக்குலாம் மைனஸ் ஏழு வயசு. பட்டன் போன் என்ன தெரியுமா சார்? நிம்மதி. சார்ஜ் போட்டீங்கன்னா அந்த வசதி சாருக்கு தெரியும். சார்ஜ் போட்டு வச்சீங்கன்னா பதிமூணு நாளைக்கு செனப்பண்ணி மாதிரி குண்டா கிடக்கும். சார்ஜ் இறங்காது. ஒரே ஒரு கேம் விடிய விடிய நீங்க விளையாடலாம். ஒரு ஒரு பாம்பு மட்டும் இப்படி நெளிஞ்சிக்கிட்டே இருக்கும். நான்லாம் மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் அந்த பாம்புக்கு விளையாண்டுக்கிட்டே போவேன். என் பக்கத்து சார் கடிச்சிடாதா விழுப்புரத்துல அப்படின்னா, இதை விடாடா அதை நீ கடிக்க போகுது அப்படின்னு. இன்னொன்னு என்ன தெரியுமா சார், அந்த போன்ல வசதி நல்லா சொன்னார். அந்த அந்த நானூறுரூவா தான் அந்த போனு, நானூறுரூவா தான் அந்த போனு, இரநூறுவா ரப்பர் பெண்ணில் சுத்தி இருப்பேன் பாத்தீங்களா? பேசிக்கிட்டே போறேன் மாப்பிள, டப்புன்னு ஒரு அறப்பாடி லாரி இடிச்சு போன் விழுந்து போன் மாதிரி லாரி ஏறி போயிடுச்சு. அப்புறம் சொல்லு மாப்பிள, சும்மா ஒரு லாரி கிராஸ் பண்ணிச்சு பாத்தீங்களா? இதான் சார் சந்தோஷம். இந்த போன்ல இருக்கா? காலையில சார் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் பிறந்தோன்ன சாமியை கும்பிட்டுட்டு ஆறு பத்துக்கு வெளியே வரேன். டங்குன்னு ஒரு வாட்ஸ்அப். சாமியை கும்பிட்டு வருஷத்துல முதல் நாள் எடுத்து ஓபன் பண்ணி பார்க்கிற ஒருத்தன் அனுப்பியிருக்கான். கிரைண்டர்ல அரிசியை போட்டா மாவு, வாயில் அரிசியை போட்டா சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு. ம் ம் பார்த்தீங்களா? நீ தான் அனுப்புனியா? அட கூறுட்ட சிரிக்கும், உன்னை தான் பட்டிமன்றத்துக்கு கூட்டு வந்திருக்கானா? இதா சார் வாழ்க்கை, இதா வாழ்க்கை. அன்னைக்கெல்லாம் கீழே விழுந்துட்டா என்ன சார் செய்வோம்? எந்திரிச்சு கையை உதறி காலை உதறி பண்ணிட்டு போவோம். இன்னைக்கு கீழே விழுந்தா பட்டக்குன்னு எந்திரிச்சு யாராவது நம்மளை பாக்குறாங்களா, ஐயோ அசிங்கமா போயிருமே. இப்ப அதுவும் போயிடுச்சு. அன்னைக்கு ஒருத்தன் பஸ்ல விழுந்து சர்ன்னு இரு அடிக்கு புள்ளியில எழுதிட்டு போய் பட்டான் பிறண்டு எந்திரிச்சு செல்போன் எடுத்து பாக்குறேன். நல்ல வேலைக்கு கிராச் ஆகல. அப்புறம் பாக்குறேன் வலது கால காணோம்னு தெரியறேன். என்ன வலது கால காணோம் அப்படின்னு. அதான் அருமையான பாயிண்ட். செல்போனை பத்தி தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க, அதை பயன்படுத்த குறைக்கவும். ஏன் தெரியுமா? ஒரு ஆலமரம் எண்பது வருஷம் கழிச்சு கீழே விழுந்துரும். ஏன் தெரியுமா? செல்லரிச்சிரும், அந்த கரையான் அரிச்சு விழுந்துரும்.
ஓ,
ஒரு மரத்தை செல்லரிப்பது போல் ஒரு மனிதனை இந்த செல்போன் அரித்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து தயவு செய்து பேசுங்க பேசுங்க சார்.
அருமை அருமை சார், அருமை சார். இப்ப அதே போல இளைஞர்களை இந்த செல்போனு பாடா படுத்துது, திண்டாட்டத்துக்கு விட்டுருக்குல. அதே போல பெண்களை பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல உள்ள டிவி பாடாப்படுத்துது, வீட்டுல உள்ள டிவி பாடாப்படுத்துதுங்க. என் பொண்டாட்டியில டிவி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, வாயை பொளந்துட்டு பாக்குறாங்க.
பார்த்து மைக் உள்ள விழுந்துறாம
அப்படின்னு பாக்குறாங்க. உள்ள வாயில நாலு ஈ போட்டு எட்டு ஈயா வெளியில வருது. உள்ள போய் குடும்பம் நடத்திட்டு வருதுங்க. கரண்ட் கட்டானாலும் சரிதான், கரண்ட் கட்டானாலும் சரிதான், டார்ச் லைட் அடிச்சு பாக்குறாங்க. அப்படியாச்சும் ஏதாச்சும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. வள்ளின்னு ஒரு நாடகம் போட்டான் சன் டிவில. அந்த நாடகத்துல வள்ளி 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 அப்படின்னு அந்த நாடகம் போட்டான். அந்த நாடகம் என்னைக்கு வள்ளி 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 அப்படின்னு போட்டான்னா அன்னையில இருந்து நான் ஒல்லி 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 அப்படின்னு ஆயிட்டேன். ஏன்னா சோறாக்குறதே கிடையாதுங்க. டிவி பார்த்துட்டு சோறே ஆக்க மாட்டான். என்ன ஒரு நாள் என்னடி சோறாக்க மாட்டா, நான் சாவை தாண்டி போறேன் அப்படின்னு அவ டிவி பார்த்துருந்தா பாருங்க. அவ டிவி பார்த்ததுக்கு முன்னாடி அவ விட்டு சேலை எடுத்து சுருக்க மாட்டி தொங்குறாங்க. அவ வந்து சொல்றா, டிவியை மறைக்காம ஓரமா போய் தொங்குங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எவ்வளவு இப்படி எல்லாம் இருக்கும்போது எப்படி உங்க குடும்பத்துல எப்படி கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தானங்க வரும். மிளேஸ்வரன் இன்னைக்கு நல்லா நினைக்கிறேன். இப்போ நம்ம நாட்டுல ரெண்டே பிரச்சனை தான். அது என்ன பிரச்சனை? ஒண்ணு அப்படின்னா, ஒண்ணு ஆண்கள் நடத்துற குடி, இன்னொன்னு பெண்கள் நடத்துற இந்த மகளிர் சுய உதவி குழு. இது ரெண்டு நாள் தான் நாட்டுல பிரச்சனை வருது. ஒரு காலத்துல சாராய கடை எங்க திறந்தான்? ஊருக்கு ஒதுக்குப்புறமா கருவ காட்டுக்குள்ள சாராய கடை திறந்தான். நம்மளால ஊர்ல நூறு பேர் இருந்தானா நாலு பேர் தான் குடிப்பான். இந்த நாலு பேர் யாராச்சும் பாத்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு தலையில துண்டை போட்டுட்டு மறைஞ்சு மறைஞ்சு போய் குடிச்சான். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் எங்க திறக்கிறான்? சுடுகாட்டுக்கு பக்கத்துல தான் திறக்கிறான். ஏன் சுடுகாட்டுக்கு பக்கத்துல திறக்கிறான்? இங்க குடிச்சிட்டு அங்க போய் படுத்துக்க, அதுக்காக தான் சுடுகாட்டு பக்கத்துல திறக்கிறான். இப்ப நல்லா நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல நாலு பேர் தானே குடிச்சான். இன்னைக்கு ஊர்ல நூறு பேர் இருந்தா தொண்ணூத்தி ஆறு பேர் குடிக்கிறான். பாக்கி நாலு பேர் தான் குடிக்காம இருக்கிறான். இப்ப இந்த நாலு பேர் குடிக்காதவன் என்ன தெரியுமா? இவன் தலையில துண்டை போட்டுட்டு போறான். எவனாச்சும் குடிச்சவன் நம்மள பாத்துருவானோ, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவானோ, ஏதாச்சும் சண்டைக்கு வருவானோ அப்படி இவன் இன்னைக்கு ஒளிஞ்சு போற காலமா இன்னைக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்க. இந்த மாதிரி வாழ்க்கையில எப்படி குடும்பத்துல இன்னைக்கு கொண்டாட்டம் வரும்? திண்டாட்டம் தானங்க வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மகளிர் சுய உதவி குழு. இந்த மகளிர் சுய உதவி குழுல கடன் வாங்குறது யாரு? பெண்கள் நீங்க தான் வாங்குறீங்க. அதை கட்டுறது யாரு? ஆண்கள். நாங்க படுறதுக்குள்ள படுற பாடி எங்களுக்கு தான் தெரியும். என் பொண்டாட்டிங்க அவ விட்டு மணி பிரசல ஏ விட்டு போட்டாவும் அவ விட்டு போட்டாவும் சேர்ந்தாப்புல ஒட்டின மாதிரி வச்சிருந்தா. நான் கேட்டேன், ஏன் போட்டாவும் ஓம் போட்டாவும் உன் மணி பிரசல சேர்ந்தாப்புல ஒட்டின மாதிரி வச்சுக்கிறியே, அவளை பாசமானு சொல்லி கேட்டேன். அதுக்கு பொண்டாட்டி சொன்னா, பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டும் கிடையாது, உன் போட்டாவை சேர்ந்தாப்புல ஒட்டினாதான் குழுக்காரன் கடன் கொடுக்குறான் அப்படின்னா. இப்ப நம்ம புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை ஒட்டி வாழ்றது பாசத்துக்காக வாழ்றதில்ல, பணத்துக்காக தான். குழுவுல பணம் வாங்குறதுக்காக தான் ஒட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்படி சொல்லாங்க சார். பிரபு சார், உங்க போனை கொடுங்க, உங்க உங்க போன் கொடுங்க.
ப்ராப்பர்ட்டி காமெடி
கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா ஒய் பேர் என்னது? செல்லா. பாத்தீங்களா?
இது செல்லா,
பதினேழு வருஷமா செல்லா போட்டா தான் வால்பேப்பரை வச்சிருக்கார்.
இது செல்லா.
எதனால?
ம்
அவருக்கு மாத்த தெரியாது. அது பாட்டுக்கு கிடக்கும், குப்பையில இருக்கு எங்க. அது மாதிரி சிலர் அன்பு தானே.
ஆமா. ஆனா என் பொண்டாட்டி போன தீபாவளிக்கு புதுசா ஒரு சேலை எடுத்தா சார்.
சூப்பர்.
புதுசா ஒரு சேலை எடுத்தா. நான் கேட்டேன், நான் காசு கொடுக்கல, உன்னகிட்டையும் காசு இல்ல, புதுசா சேலை எடுத்துக்கிறேன், ஏதடி காசு அப்படின்னு கேட்டேன். என் பொண்டாட்டி சொன்னா, மகளிர் சுய உதவி குழுல கடன் வாங்கி எடுத்த மாமா அப்படின்னு சொன்னான். கடன் வாங்கி எடுத்தியா, யாரடி கட்டுறது, யாரு கட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, சேலையை நான் கட்டிக்கிறேன், கடனை நீ கட்டுறான்னு சொல்லி போயிட்டாங்க. இந்த ஒரே ஒரு நாள் தாலி கட்டின பாவத்துக்கு எத்தனை நாள் ஆண்கள் நாங்க கடன் கட்டுறது, எத்தனை நாள் கடன் கட்டுறதுன்னு. ஆனா இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அந்த வீட்டுல நீ ஏன்டா பொண்ணு எடுத்தா அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆமா.
ஆனா எனக்கு அந்த பொண்ணு பார்த்த புரோக்கர் தான் என்னை ஏமாத்தி விட்டான்.
என்ன
பொண்ணு பார்த்த புரோக்கர் தான் சொன்னா, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணினா உனக்கு மத்திய கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்டான்னு சொன்னான். இந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு மத்திய கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அது கொஞ்சம் இங்க பாரு, உன் மாமனாருக்கு ஆம்பளை பிள்ளை வாரிசு கிடையாது, ஆள் இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணினா உன் மாமனார் செத்து போயிட்டாருன்னா அந்த வேலையை உனக்கு வாங்கி தரேன்டான்னு சொன்னான். இந்த டீலிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மஞ்சள் தாலி கட்டினா மத்திய கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னு சொல்லி நானும் நம்பி ஏமாந்து தாலியை கட்டிட்டேன். தாலியை கட்டின மறுநாள் தான் தெரியுது உண்மையிலேயே மாமனார் மத்திய கவர்மெண்ட் வேலை தான் பார்த்திருக்காரு. என்ன வேலை தெரியுமா? அதான் அந்த நூறு நாள் வேலை, ஏரி வேலை இருக்குல்ல, அந்த வேலை பார்த்துக்கிறேன். இந்த வேலையை என் மாமனார்ட்ட மாட்டி விட்டான். இப்ப அந்த வீட்டுல போய் பொண்ணு எடுத்து விளங்குவானாங்க. ஆனாலும் ஒரு உண்மையை சொல்றேங்க, என் மாமனார் போல உலகத்திலே கடைஞ்செடுத்த கஞ்சம் இந்த உலகத்திலே கிடையாது. அவ்வளவு பெரிய கஞ்சம் என் மாமனார். ஏன் தெரியுமா? கல்யாணத்தன்னைக்கு காலையில கல்யாண மண்டப வாசல்ல பன்னீர் தெளிப்பாங்கல்ல, பன்னீர் தெளிச்சு எல்லாரையும் வரவேற்பாங்கல்ல, அதுக்கு பன்னீர் வாங்க காசு இல்லாம பன்னீர்னு ஒருத்தன் வாசல்ல நிக்க வச்சு தண்ணீர் தெளிக்க விட்டாங்க படுபாய் பைய. அந்த வீட்டுல நான் பொண்ணு எடுத்துக்கிறேன் விளங்குவானாங்க. அதுக்கும் பக்கத்துல வெறுங்கையை ஒருத்தன் வச்சுக்கிட்டு நின்னான். அவனை போய் எல்லாரும் தொட்டுட்டு தொட்டுட்டு போனாங்க. என்னன்னு கேட்டேன், அவன் பேர் தான் சந்தானமா. இப்படி இருக்கு அந்த கஞ்சத்தை வீட்டுல நான் போய் பொண்ணு எடுத்துக்கிறேன். இப்படி இருக்கும்போது குடும்பத்துல எப்படி கொண்டாட்டம் வரும்? நடுவுல நாலு ஆண்கள் சேர்ந்தா என்ன பேசிக்கிறாங்க? நாலு ஆண்கள் சேர்ந்தா ஆமா, உக்ரைன்ல குண்டு போட்டாங்களே அதை பத்தி பேசிக்கிறாங்க, இலங்கையில தீ பிடிச்சிருச்சே அதை பத்தி பேசிக்கிறாங்க, இல்ல இந்த வர தேர்தல் என்ன நடக்கு, யார் ஜெயிப்பா, யார் ஆட்சிக்கு வருவா அப்படின்னு பேசிக்கிறாங்க.
சமுதாய சமுதாயத்தை பத்தி பேசுவாங்க.
ஆனா நாலு பெண்கள் ஒண்ணு சேர்ந்தா என்ன பேசிக்கிறாங்கன்னா, கட்டின புருஷன் கலெக்டரா இருந்தாலும் அவனை பத்தி மட்டமா தான் பேசுவாங்க. அவன் மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனா இருந்தாலும் சரி அவனை பத்தி மட்டமா தான் பேசுவாங்க. இங்க உள்ள பெண்களை யாரையும் சொல்லலாக்கா, நான் தப்பிச்சு போகணும். நான் எங்க ஊர் பக்கம் உள்ள நாலு பெண்களை சொல்றேன். அந்த நாலு பெண்களை ஒரு அக்கா முதல்ல ஆரம்பிச்சிச்சு. இந்த நிலமெல்லாம் அளப்பார்ல சர்வேரு, இந்த சர்வேரை கல்யாணம் பண்ண ஒரு அக்கா ஆரம்பிச்சிச்சு. நான் போய் போய் இந்த நிலம் அளக்கிற சர்வேரை கல்யாணம் பண்ண அதான் தப்பா போச்சு அப்படின்னுச்சு. ஏன்டி நிலம் அளக்கிற சர்வேரை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, என்ன தப்புன்னு கிடைச்சு. அட யாக்க கேட்கிற, நான் எப்போ வாயை திறந்து பேசுறாலும் வார்த்தையை அளந்து பேசி, வார்த்தையை அளந்து பேசினா சொல்றானாக்கா இருக்கிற சங்கிலி வச்சு அளந்தா பேச முடியும் அப்படின்னுச்சு. அதை கேட்டு இந்த இன்னொரு அக்கா சொன்னிச்சு, நீனாலும் பரவாயில்ல சர்வேரை கல்யாணம் பண்ண, நான் போய் போய் இந்த வியோவை கல்யாணம் பண்ண, இந்த வியோவை கல்யாணம் பண்ண தான் தப்பா போச்சு அப்படின்னுச்சு. ஏன்டி வியோவை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, வியோவை கல்யாணம் பண்ணது என்ன தப்புன்னு கேட்டுச்சு. அட யாக்கா கேட்கிற, பெத்த புள்ள ரேங்காடியில கையெழுத்து கேட்டா கூட ஐம்பது ரூபா காசு கேட்கறானாக்கா, அதுவும் காலாண்டுக்கு தான் ஐம்பது ரூபா கேட்பானா, அரையாண்டுக்கு நூறு ரூபா கேட்பானாக்கா, நான் எங்க காப்படுறது அப்படின்னுச்சு. அதை கேட்டு அந்த அக்கா சொன்னிச்சு, நீனாலும் பரவாயில்ல வியோவை கல்யாணம் பண்ண, நான் போய் போய் இந்த ரேஷன் கடையில கல்யாணம் வேலை பார்க்கற கல்யாணம் பண்ண அதான் தப்பா போச்சு. ஏன்டி ரேஷன் கடையில வேலை பார்க்கற கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, என்ன தப்பு? அட யாக்கா கேட்கிற, நான் எப்போ சோறு போட்டுக்கிட்டு சாப்பிட உட்காந்தாலும் கொஞ்சமா சாப்பிடு எடையை குறை, கொஞ்சமா சாப்பிடு எடையை குறைன்னு சொல்றேனாக்கா. சரி நம்ம சாப்பாட்டை தான் இப்படி சொல்றேன்னா அவனுக்கு சோறு போட்டு வச்சா சோத்தை கொஞ்சம் அள்ளி பின்னாடிச்சுக்கிறாக்கா, குழம்பு ஊத்துனா குழம்பு கொஞ்சம் அள்ளி பின்னாடிச்சுக்கிறாக்கா, ஏக்கா எல்லாம் ரேஷன் கடையில அள்ளி பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு பழக்கம் வச்சானாக்கா நான் என்னக்கா பண்றது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை கேட்டுட்டு ஒரு அக்கா சொல்லிச்சு, பொங்கடி லூசு இருக்கீங்களா நீங்க எல்லாம் எல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டை கல்யாணம் பண்ணி, நான் போய் போய் இந்த குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ண அதான் தப்பா போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்டி குடுகுடுப்பக்காரனா குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணது என்னடி தப்பு, குடுகுடுப்பக்காரனை கல்யாணம் பண்ணது என்ன தப்பு, குடுகுடுப்பக்காரனும் பட்டிமன்ற பேச்சாளர் ஒன்னாச்சே, விடியறதுக்குள்ள சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்களே, வெயில் படமா சம்பாதிக்கிற அவங்க ரெண்டு தானே.
ஏ
ஏன்டி குடு குடுப்பக்காரன் கல்யாணம் பண்ணி ரெண்டு அட யாக்க கேட்கிற? நல்லா தாக்கா தூங்குறான். நைட்டு பன்னெண்டரை மணி ஆச்சுன்னா குபீர்னு எந்திரிச்சு உட்காந்துக்கிறாக்கா. குபீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு என்னடி பண்றான்? யாக்கா கேட்கிற, என் விட்டு மூணு சேலை எடுத்து மொத்தமா முண்டாச்சு கட்டிக்கிறாக்கா. என் விட்டு சுடிதார் உள்ள சாலத்துக்கு கழுத்துல மாட்டிக்கிறாக்கா. அன்றையார் தெரியும் மாதிரி கையில இதுக்கு மேல கட்டிட்டு பக்கத்தூர்ல போய் குடு குடு படிக்கிறாக்கா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு ஊருக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்கும் சொல்றாக்கா. ஏன் விட்டு ஒரு புள்ள கூட பிறக்கலக்கா?
அந்த குடுகுடுப்புக்காரன் சவுண்டு ஏன் அவ்வளவு தத்ரூபமா வந்துச்சுன்னா, கொரோனா டயத்துல ரெண்டு வருஷம் அந்த வேலை பார்த்தார், வேற வருமானம் இல்லைன்னு சொல்லி. அதனால எல்லா வேலையும் எங்களுக்கு தெரியும். ஆ இந்த காலையில பத்து மணிக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கலாம், லேகிய வரம் பார்த்துக்கிட்டு பாருங்க எங்க ப்ரொஃபசர்.
என்ன என்ன இப்படி கட்டின புருஷன் கலெக்டரா இருந்தாலும் சரிதான், கட்டின புருஷன் மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் சரிதான், அவனை பத்தி மட்டமா தான் பேசுறீங்களே. இந்த குடும்பத்துல எப்படி திண்டாட்டம் இருக்கும், கொண்டாட்டம் தானங்க இருக்கும். இப்ப இந்த ஒரு செய்தியோட முடிச்சுக்கிறேன் நடுவர்களே. கார்ல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் மிகச்சிறந்த நண்பர்கள். கார்ல் மார்க்ஸ் ஒரு நாள் இறந்துட்டார். அப்ப அவனுடைய நண்பன் ஏங்கல்ஸ் என்னமா சொன்னாரு? என் நண்பன் இறந்துட்டான்னு சொல்லல, என் நண்பன் செத்துட்டான்னு சொல்லல, என்னமா சொன்னாரு? என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்துட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட நான் போய் சொன்னேன், அடி அடியே கார்ல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் மிகச்சிறந்த நண்பர்கள் இருந்தாங்க. கார்ல் மார்க்ஸ் இறந்தப்ப அவனுடைய நண்பன் ஏங்கல்ஸ் என்னமா சொன்னா, செத்துட்டான்னு சொல்லல, இறந்துட்டான்னு சொல்லல, என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான்னு சொன்னான். அதே போல நான் செத்து போயிட்டா நீ என்னடி சொல்லுன்னு என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, மாமா மாமா நீங்க செத்து போயிட்டா செத்து போயிட்டோம்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா. வேற எப்படி சொல்லுவேன்னு கேட்டேன். என் புருஷன் சம்பாதிப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு எவ்வளவுதான் உறவுகள் பெருசா இருந்தாலும் இன்னைக்கு காசு பணத்து மேலதான் இன்னைக்கு பாசம் அதிகமா இருக்கு. கட்டின புருஷன் மேலையோ புள்ள மேலையோ இல்ல. இப்படி இருக்கிற இந்த வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டாட்டம் இருக்கும், திண்டாட்டம் மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.